வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, ஹம்பாந்தோட்டை மேற்கு பகுதி இந்த இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதிய நேரங்களில் உள்பகுதியிலும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை மேற்கு பகுதி, மேலும் சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மதிய நேரம் அல்லது மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நாளை செப்டம்பர் 25ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மேற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு லேசான மழைப்பொழிவு தலைமன்னார், புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, ஹம்பாந்தோட்டை, மேலும் ரத்னபுரி, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாகாணங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நாளை பெரும்பாலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த மாகாணங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை செப்டம்பர் 25ஆம் தேதி. செப்டம்பர் 26ஆம் தேதி பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே லேசான மழைப்பொழிவு, மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 26ஆம் தேதி. செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும். செப்டம்பர் 27ஆம் தேதி திரிகோணமலை, முல்லைத்தீவு, மேலும் வவுனியா, அனுராதபுரம், மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 27ஆம் தேதி. மேலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 27ஆம் தேதி. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. செப்டம்பர் 28ஆம் தேதி கிழக்கு மாகாணங்களை ஒதுக்கி மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை, தலைமன்னார், புத்தளம் இந்த மாகாணங்கள் என்று அடுத்தடுத்த எல்லா மாகாணங்களுக்கும் வருகிற செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 29, 30, அக்டோபர் 1, 2, 3 என்று அடுத்தடுத்த நாட்களில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக பெரும்பாலும் செப்டம்பர் 24, 25 தேதிகளில் வட மாகாணங்கள் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 26, 27 தேதிகளில் தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைத்தாலும் செப்டம்பர் 27ஆம் தேதியிலிருந்து கிழக்கு மாகாணங்கள் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 28ஆம் தேதி மேற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி. செப்டம்பர் 27ஆம் தேதி கிழக்கு பகுதி, செப்டம்பர் 28ஆம் தேதி மேற்கு பகுதி மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 30ஆம் தேதி, 29ஆம் தேதி முதல் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 30, அக்டோபர் 1, 2, 3 என்று அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கை கிழக்கு பகுதி, இலங்கை வடக்கு பகுதி வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை வங்கக்கடலில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவிலும் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.